பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் தொண்ணூறாவது அதிகாரம் பதினேழாவது வசனம், எங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக, எங்கள் கைகளின் கிரியை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தும். ஆம், எங்கள் கைகளின் கிரியை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தி அருளும். தேவனுடைய மனுஷனாகிய மோசே இந்த இடத்துல இரண்டு முறை எங்கள் கைகளின் கிரியைகளை உறுதிப்படுத்தி அருளும் ஆண்டவரே என்று கேட்கிறார். இந்த பகுதி தேவ மனிதனாகிய மோசே, ஆண்டவரே எங்களை சிறுமைப்படுத்துகிற நாட்களுக்கு பதிலாய், நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு பதிலாய் இன்பத்தின் நாட்களை கட்டளையிடும் என்று சொல்லி ஒரு மாறுதலுக்காக, ஒரு மாற்றத்திற்காக, ஆண்டவரே எங்களுக்கு ஒரு மாற்றம் வேணும், நாங்கள் ஒரு காலத்தை கடந்து இன்னொரு காலத்துக்குள்ளாய் கடந்து வந்திருக்கிறோம். இன்னைக்கு ஒருவேளை சில காரியத்தில் எனக்கு லாஸ் ஆயிருச்சு, சில எக்ஸாமில் நான் ஃபெயில் ஆயிட்டேன், இந்த காரியத்தை என்னால் செய்ய முடியல, மிகுந்த கஷ்டப்பட்டேன், அதற்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேறி இப்பொழுது ஒரு நல்ல ஆசீர்வாதத்திற்கு அருகாமையில் வந்திருக்கிறேன். திரும்ப நான் கட்டப்படணும். என் வாழ்க்கை ஆண்டு நல்லபடியாக கொடுத்தார். சில காரணத்தினால ஆசீர்வாதத்தை நானே டிலே பண்ணிட்டேன். ஆனால் இப்பொழுது தேவன் உனக்கு ஒரு நல்ல பாதையை கொடுத்திருக்கிறார். ஆண்டு உங்களுக்கு காரியங்களை உறுதிப்படுத்தணும். பாருங்க, தேவன் நம்ம கரத்துல கொடுக்கிற ஆசீர்வாதத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கானான் தேசத்தை ஆண்டவர் கொடுக்க சித்தமா இருந்தார். கொடுக்கும்படியாய் மனிதர்களை அனுப்பினார். அவங்க தலையின் மேல அவங்களே மண்ணை வாரி போட்டு கொண்டாங்க. சில வேளைகள்ல ஆவிக்குரிய நிதானம் இல்லாத இடத்துல மனிதர்களுடைய வார்த்தையை கேட்டு, ஃப்ரெண்ட்ஸினுடைய கவுன்சிலை கேட்டு நம்முடைய எதிர்காலத்துல தேவ திட்டத்திலிருந்து அநேகர் மாறி போறோம். தயவு செய்து எல்லாரிடத்துல நீங்க இன்புட்ஸ் வாங்கலாம், கவுன்சில் வாங்கலாம், ஆனால் கர்த்தர் திட்டம் எதுவோ அதை மட்டும் செயல்படுத்துங்க. தேவன் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி வாழ கற்றுக்கொள்ளுங்க. அப்போ நம்ம வாழ்க்கையில டிலே இருக்காது, ஃபெயிலியர்ஸ் இருக்காது. இந்த இடத்துல மோசே சொல்றது போற, ஒரு வேளை பாஸ்டர் நானும் அப்படிப்பட்ட ஃபெயிலியர்ஸ்ல இருந்து சில காரணங்கள்னால தோல்வியில கடந்து போய் இப்பொழுது திரும்ப கட்டப்படுகிற நிலைமையில் இருக்கிற ஆண்டு இடத்துல சொல்லுங்க, என் கைகளின் கிரியை உறுதிப்படுத்தி அருளும் ஆண்டவரே. நான் எடுக்கிற இந்த முயற்சியை உறுதிப்படுத்துங்கப்பா. கடந்த நாட்களை என் ஃபைனான்ஸை நான் கண்டபடி ஹேண்டில் பண்ணிட்டேன். கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் அதை சரியானபடி நான் பாதுகாக்கல. கர்த்தர் கொடுத்த சேவிங்ஸ் அதை சரியானபடி பாதுகாக்கல, அதை விரயமா போக விட்டுட்டேன். இப்போ நான் எடுக்கிற இந்த முயற்சி இதை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டு தொழிலில் ஒரு புது காரியத்தை செய்கிறீங்க, புதிய வேலைக்கு போறீங்க, இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிச்சு, இல்லை ஒரு புது சேவிங்ஸ் ஆரம்பிச்சு படிப்படியாய் முன்னேறீங்க. இந்த ஜெபத்தை என்னோட கூட சேர்ந்து பண்ணுங்க. ஆண்டவரே, சங்கீதம் தொண்ணூ தொண்ணூறு பதினேழின் படி உங்க பிரியம் என் மேல இருக்கட்டும் ஆண்டவரே. நான் செய்கிற காரியம் உமக்கு பிரியமுள்ளதா இருக்கணும். உமக்கு பிரியமில்லாத காரியம் வந்து என்னை தடுத்து போடுங்க. உமக்கு பிரியமான முடிவுகளை எடுக்கணும். உங்க பிரியமான காரியங்களை செய்யணும். என் கைகளின் கிரியை உறுதிப்படுத்தி அருளும் ஆண்டவரே. உங்க சம்பாத்தியம் விரயமா போகக்கூடாது. உங்க முயற்சி விரயமா போகக்கூடாது. ஆண்டவருக்காக நீங்க உழைக்கிறது, ஆண்டவருக்காக நீங்க விதைக்கிறது விரயமா போகக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க உழைக்கிற உழைப்பு, தேவனுக்கென்று இருக்கிற வைராக்கியம் விரயமா போகக்கூடாது. சரியான இடத்துல அதை பயன்படுத்தணும். என் கையின் கிரியைகளை உறுதிப்படுத்துங்க ஆண்டவரே. நான் செய்கிற காரியங்கள் ஜெயமா இருக்கணும். நான் எடுக்கிற முயற்சியில கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். உமக்கு பிரியமானது செய்யணும்னு சொல்லி எந்த இடத்துலையும் விரயமாக கூடாதுன்னு இன்றைக்கு ஆண்டவர் சமூகத்தில் அர்ப்பணிங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பார், கிருபையை கொடுப்பார். தேவனுக்கு பிரியமா நான் எல்லாவற்றையும் செய்வேன்னு சொல்லி அப்பா இடத்துல ஒப்பு கொடுங்க. உங்கள் கைகளின் கிரியைகளை என் ஆண்டவர் உறுதிப்படுத்துவார். எந்த இடத்துல அன்னெசரி லாஸ் வராதபடி, உங்க பிரயாசம் உங்க செல்வம் விரயமாகாதபடி கர்த்தர் உங்களை பாதுகாத்துக் கொள்வார். சங்கீதம் தொண்ணூறு பதினேழின் ஆசீர்வாதம், உங்கள் கைகளின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிற அந்த அந்த நன்மை, உங்கள் குடும்பத்துக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிற அந்த கிருபை உங்க கிருப உங்க குடும்பத்தை சூழ்ந்து கொள்ளட்டும், உங்க வேலை இடத்தை சூழ்ந்து கொள்ளட்டும். உங்கள் கைகளின் கிரியைகளை ஆண்டவர் உறுதிப்படுத்தி அருள்வாராக. ஆமீன். God bless you.